அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் தைப்பூசம் பத்தி தான் பார்க்க போறோம். செவ்வாய்க்கிழமை வர்ற விசேஷமான தைப்பூச திருநாள்ல என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, வாங்க பாத்துடலாம். முருகப்பெருமானுக்குரிய கிழமையான செவ்வாய் என்று வரக்கூடிய தைப்பூசம் மிக மிக விசேஷமானதுங்க. அவங்கவுங்க வீட்டிலேயே தைப்பூச நாள் அன்னைக்கு முருகனை எப்படி வழிபடணும், என்னவெல்லாம் செய்யலாம் மற்றும் என்னெல்லாம் செய்யக்கூடாதுங்கிற பத்தி பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் கோலாகலமாக கொண்டாடப்படுற விழா எதுன்னு கேட்டீங்கன்னா, விசேஷம் எதுன்னு கேட்டீங்கன்னா தைப்பூசம் தாங்க. முருகனை வழிபடுவதற்கு பல வழிமுறைகள் இருக்கு. வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கும் பிரார்த்தனைகள் நிறைவேறதுக்கு அப்புறம் நேர்த்திக்கடன் செய்யறதுக்காகவும் பக்தர்கள் காவடி எடுக்கிறதுல இருந்து பாத யாத்திரை போறது அப்படின்னு முருகனை வழிபடுவாங்க. முருகப்பெருமானுக்குரிய கிழமையான செவ்வாய் அப்படின்னு வரக்கூடிய தைப்பூசம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இப்போ முருகப்பெருமானுக்குரிய கிழமையான செவ்வாய்க்கிழமை அன்னைக்கே இந்த தைப்பூசம் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. அவங்கவுங்க வீட்டிலேயே தைப்பூச நாள் அன்னைக்கு முருகனை எப்படி வழிபடலாம், என்னவெல்லாம் செய்யலாம் மற்றும் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தி இப்ப நம்ம பாத்துடலாமா? சரி, தைப்பூசம் அன்னைக்கு என்ன செய்யணும்? முதல் நாளே, அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு பூஜை அறையில இருக்கிற படங்களை தொடச்சு அலங்கரிச்சு வச்சிடுங்க. காலையில குளிச்சுட்டு பூஜை அறையில தீபம் ஏத்திடுங்க. முருகனுக்கு பிடிச்ச அரளிப்பூக்களை மாலையா சூட்டுங்க. பூஜை அறையில விளக்கு ஏற்றுவது போலவே முருகனுக்கு தனியா ரெண்டு தீபம் இல்லைன்னா ஆறு தீபம் ஏத்துங்க. முருகப்பெருமான் பாடல்களை பாசுரங்களை பாடுறது முருகனுக்கு ரொம்பவே பிடிச்சதுங்க. கந்த சஷ்டி கவசம், கந்தர் குரு கவசம், திருப்புகழ்னு முருகனுக்குரிய பாடல்களை நீங்க ஒலிக்க செய்யலாம். சரவணபவ அப்படின்ற மந்திரத்தை உங்களால முடிஞ்ச அளவுக்கு உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். பிரசாதமாக பால், கருப்பு கொண்ட கடலை சுண்டல், சர்க்கரை பொங்கல் நீங்க வைக்கலாம். பால், பன்னீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி இது எல்லாத்துலயும் மூலமா நீங்க அபிஷேகம் பண்ணலாம். தேனும் தினைமாவும் வைத்து பூஜித்தா செல்வம் பெருகும், திருமணம் கைகூடும். வீட்டுல வேல் வச்சு வழிபாடு செய்யறவங்க தைப்பூசம் அன்னைக்கு வேலுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. தேங்காய் உடைச்சு கற்பூரம் ஆரத்தி எடுத்து பூஜையை முடிச்சிடுங்க. தைப்பூசம் அன்னைக்கு என்ன செய்யக்கூடாதுங்கிறத பாத்துடலாமா? தைப்பூச விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பா அசைவம் சாப்பிடவே கூடாது. தைப்பூசம் வரக்கூடிய செவ்வாய் அன்னைக்கு வீடு துடைக்க கூடாது, சுத்தம் சுத்தம் செய்யக்கூடாது. முதல் நாளே அதை செஞ்சிடணும். அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு நீங்க செஞ்சிடணும். தைப்பூசம் அன்னைக்கு முடி வெட்டக்கூடாது. முருகப்பெருமான் வள்ளியை திருமணம் செஞ்சுக்கிட்டார் அப்படின்றதுனால பக்கத்துல இருக்கிற முருகர் கோவிலுக்கு நீங்க போயிட்டு முருகர் வள்ளி தெய்வானையை வணங்குவது திருமண தடையை போக்குங்க. thaipoosam ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டுல பௌர்ணமிக்கு ஒரு நாள் முன்னாடி வருது அப்படின்றதுனால தைப்பூசமும் பௌர்ணமியும் அடுத்தடுத்த நாட்கள்ல வெவ்வேறு தினங்கள்ல கொண்டாடப்படுது. முருகனுக்குரிய பிரசித்தி பெற்ற தலங்களுக்கு செல்ல முடியாதவங்க பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு முருகனை தரிசிச்சுட்டு வாங்க. ஒரு நபருக்காவது அன்னதானம் செய்யறது ரொம்பவே விசேஷமானதுங்க. என்ன சொன்னாங்களே, செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய விசேஷமான தைப்பூச திருநாள்ல என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு ரொம்பவே முருகரை பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க முருகரை பிடிச்சவங்களுக்குலாம். அது மட்டும் இல்ல, நீங்க இந்த தைப்பூசத்துக்கு எந்த கோவிலுக்கு போக போறீங்க அப்படிங்கறது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இதே மாதிரியான அருமையான ஆன்மீக தகவல்கள் நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது வரை நன்றி, வணக்கம்.